Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கடகமனையில் வக்ரமாக இருக்க வருகின்ற இந்த ஆவணி 19ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து சிம்ம மனையில் தன்னுடைய அதிநட்பு வீட்டில் போய் அமர இருக்கிறது. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்மமனையில் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது 9ஆம் தேதி, ஆவணி மாதம் 9ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னிமனையில் நீசமாக வந்து அமர இருக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் கும்பத்தில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீனமனையிலும், கேது பகவான் கன்னிமனையில் இந்த மாதம் கிரகங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்திருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை. ஸோ இது எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா 9ஆம் தேதி வரை இருக்கிறது. அதாவது ஆவணி மாதம் 9ஆம் தேதி என்று என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது 10ஆம் தேதி என்று அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைகிறார். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி ஆவணி மாதம் 10ஆம் தேதி 8ஆம் இடத்துல போய் மறைவதும், சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்க ராசியின் மீது படுவதும் நல்லது இல்லை. ஆனாலும் குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிவது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு தான். ஆனால் லக்ன காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு 60% லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த 40% வந்து கொஞ்சம் கோபத்தை கொடுக்கும். ஏன்னா லக்னாதிபதி போய் 8ல் மறைஞ்சிட்டார் அல்லவா, இப்போ கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, எதிலும் நிதானம் என்பது அவசியம். புதிய முயற்சிகள் எது செய்தாலும் அதை கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி நீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது 8ல் போய் மறைஞ்சிருக்கார். அப்ப என்ன, உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மாதிரியான தன்மை, அதாவது ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் குரு பார்க்கின்ற போது ஒரு சுபத்துவப்படுத்துகிறது, சாந்தப்படுத்துகிறது, பெரிய ப்ராப்ளம் உங்களுக்கு ஏற்படுத்த போவது இல்லை.
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எங்கே போய் உட்கார்ந்துருக்காருன்னா ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதும், மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். அப்போ தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தனத்தால் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்க போகிறது. ஆனால் என்ன, கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது கலத்திர காரகன் அல்லவா, திருமண காரகன் அல்லவா. அந்த சுக்கிரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீச்சம் நிலையை அடைகிறார். அப்ப என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடம் வலுப்போகிறது, மூன்றாம் இடம் வலுவாக போகிறது. மூன்றாம் இடம் என்னென்ன, முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா. அந்த மூன்றாம் இடம் நல்ல வலிமையாக இருக்கிறது. எப்படி வலிமையாக இருக்கிறது? குருவினுடைய பார்வைப்படும் போது அந்த மூன்றாம் இடம் புனிதமடைகிறது. அப்போ மனசு நன்றாக இருக்க போகிறது. மனம் ஏதாவது கவலையோடு இருந்தவர்கள் அந்த மனம் இப்போ நல்லா இருக்க போகிறது. அதே சமயத்தில் டிராவல் செய்யக்கூடிய தன்மை ஏற்படுத்தும், பிரயாணங்கள் மூலமாக அனுகூல வாய்ப்புகளை உருவாக்கும், தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை. அதாவது எந்த ஒரு விஷயம் உடலாக இருந்தாலும் மனமாக இருந்தாலும் தைரியமாக எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த மனப்பான்மை வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம். இப்போ வீரியம் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் கீர்த்திங்கிறது புகழ் கிடைக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. என மூன்றுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல நான்காம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு கீர்த்தி கிடைக்கல, ஒரு புகழ் கிடைக்கல, நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ஒரு நல்ல ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தகவல் தொடர்புத்துறை, அதாவது கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சிஏ படிக்கிறது, அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், ஸோ இந்த மாதிரியான வியாபாரம் சம்பந்தப்பட்ட, அதாவது தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஸோ வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு பல நாள் ஒரு ஆசை. ஏன்னா சனி அங்கே இருக்கார், சனி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த கெடுப்பார் அல்லவா. ஸோ அந்த விதத்தில் வீடு கட்டி அதை கொஞ்சம் பாதியில் நிற்கிது, ஸ்லோவாக இருக்குது, அல்லது வங்கியில் பணம் வரல. ஸோ இந்த மாதிரியான இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இப்போது அது ஸ்பீடாகக்கூடிய தன்மை, வக்ரமாகிட்டார் அல்லவா. வக்ரமான என்ன, கடந்த காலத்தில் கடந்த சில மாதங்களாக என்ன தடைகள் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அந்த தடைகள் இப்போ நிவர்த்தியாக போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன ஸ்பீடாக நடக்க போகிறது, உக்கிரமாக செயல்பட போகிறார். அப்போ வீடு கட்டினவர்கள் கட்டக்கூடிய தன்மை, ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்புகள், வீட்டிலேயே எனக்கு இருந்தாலும் அங்கே ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கிறது, மனம் நன்றாக இல்லை, எங்கேயாவது போயிடலாமோ அப்படிங்கிற மாதிரியான இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சில நல்லவைகள், நல்ல செயல்பாடுகள் என்ன, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைக்கக்கூடிய நிகழ்வுகள், நீங்கள் ஒரு நல்ல சுப விஷயத்துக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கார். குழந்தையை கெடுத்து விடுமாறா அப்படிங்கிற தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். பட் அப்படி கிடையாது. குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. என்ன, குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அல்லது குழந்தைகள் உங்கள் ஊரை விட்டு வெளியில் போய் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை. ஆறுக்குரியவன் செவ்வாய் எங்க இருக்காருன்னா ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த மாதம் எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். ஆறுக்குரியவன் எட்டுல போய் அமரும் போது என்னன்னா கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போயிடக்கூடாது. கடன் கடனை வளர்க்கும் என்கின்ற விதத்தின் அடிப்படையில் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்ப்புகள், பகைகள் கண்டிப்பாக உங்களை தூண்டுவார்கள், நோண்டுவார்கள். உங்களை எதையாவது ஒன்று உக்கிரமாக பேசி உங்களை வந்து ஒரு இது மாதிரி டென்ஷன் படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதை கண்டுக்கவே கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதையாவது ஒரு பொறாமை தன்மையில் எதையாவது ஒரு எதிர்ப்பு பகையை கொடுத்து உங்களை டென்ஷன் ஆக்கக்கூடிய தன்மை, கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னா அந்த வேலையை விட்டுறக்கூடாது. ஏன்னா கோபப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு திடீர்னு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கூடவே கூடாதுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 6 8 கனெக்ட் ஆனாலும் அது உங்கள் ராசி அதிபதி, யாரால கெடுவீங்க, நீங்களாவே நீங்கள் கெடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்காரே, திக்பலத்துடன் வலிமையாக இருக்கார். அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை இப்படி வலிமையாக இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொய்வு இருந்தது அல்லது விட்டு வச்சிருந்தது, ஸோ அந்த காரியங்கள் எல்லாம் இப்போ எடுத்து செய்யலாம். அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே சமயத்தில் அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். 10ஆம் இடம் என்பது என்னென்ன, பட்டம் பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, கௌரவம் கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா. அப்போ ஒரு சிலருக்கு அந்த கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய தன்மை, தான் யாரு அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய, சூரியனாலே வெளிச்சம் அல்லவா, வெளிச்சம் காட்டு அதாவது உங்களை அப்படியே வெளியில பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, சமுதாயத்தில் இவர் இன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. சூரியன் அப்படின்னாலே இந்த மின்சாரம். ஸோ மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையில் மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருள்களை தயாரிக்கக்கூடிய இந்த மாதிரி சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அரசு எக்ஸாமுக்கு வெற்றி, அல்லது அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன், இடமாற்றங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை. கேது பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது, அது குருவால் பார்க்கப்படுவது நல்ல ஞானத்தையும் நல்ல உணர்வையும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் யாரையும் எதுவும் பண்ண வேண்டாம், உங்களுடைய உள்ளுணர்வை நீங்கள் கேளுங்க. உங்கள் உள்ளுணர்வு சக்தி என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. நல்லது பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதன் வீட்டில் கேது இருக்கிறல்லவா, நல்ல அறிவு, நல்ல மதிநுட்பத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை, அதாவது மறைப்பொருளை கண்டுபிடிக்கக்கூடிய, உள்ள போய் ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை, விஞ்ஞான துறையில் இருக்கவர்கள் ஜொலிக்கக்கூடிய தன்மை, புகழ் பெறக்கூடிய தன்மை, உங்களை அடையாளம் காட்டக்கூடிய தன்மை, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆவணி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/8/2024 அன்று சனி, அதாவது என்ன நாள் வருதுன்னா செவ்வாய்க்கிழமை என்று சனி ஜெயந்தி வருகிறது. அதாவது சனி பகவானுடைய பிறந்த நாள். ஸோ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சனி திசை சனி புத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது ஒரு வீடு சம்பந்தப்பட்ட, அதாவது சுகம் சார்ந்த விஷயத்தில், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு இருந்து கொண்டிருக்கிறதோ, அவர்கள் அன்றைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று சனி பகவானையும் அல்லது ஆஞ்சநேய பகவானை வழிபாடு செய்வது அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் இந்த ஆவணி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 5/9/2024 அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. அதாவது வியாழக்கிழமை நாள். ஸோ அன்றைய நாளில் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்காவது பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது சகோதர உறவுகளில் சண்டை சச்சரவாக இருக்கிறதோ, அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, அவர்கள் சென்று, அதாவது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது மேன்மையை கொடுக்கும். அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2024 அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய நாள் குரு ஜெயந்தி, குரு பகவானுடைய பிறந்த நாள். ஸோ யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அல்லது குழந்தைகளால் ஒரு பிரச்சனை வருத்தம் அடைந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது குழந்தை பிறப்புல தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அல்லது தனம் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, ஸோ அவர்கள் அன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் இவைகளை பார்த்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம், திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லவைகள் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நாம் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.